என் மாவ வர்ற நேரத்துக்கு மூக்கு வெறுத்த மாதிரியே உட்காந்துருக்காரு. என்னத்த சொல்ல, என் மாவளும் என் பேத்தியும் வாராக பார்த்து கண்ணு வச்சு விட்டான்னு என்ன செய்யறது? அவ முடிய புடுங்கி போட, அவ நடக்கிற கால் மண்ணை எடுத்து சுத்திட்டே போடணும். ஆத்தையே கொல்லி கண்ணுக்காரி உக்காந்துருக்காளே, இதே பிள்ளைய வேற ஆரம்பிச்சுங்க இவ கண்ணுலையா சிக்கனு. ஏ ராக்கா, என்ன ராக்காயி நடந்து வந்தா திரும்ப அப்படியே நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஏ ஒரு மனுஷன் ரோட்ல போகக்கூடாது, என்ன ஏது நீ எக்கலாட்டி இவ தலை வெடிச்சு போயிருமாக்கு. தெரியாம போது சொல்லி தொலையும். என் மவளும் பேத்தி வந்துக்கு இருக்க முடியாத, அதே பிள்ளைகளை கூட்டு போகணும்னு வந்தேன். ஆ பத்திராளியே வருது. சரி சரி சரி. எட்டி விலையம்மா, அங்க திரும்பி பாரு, உன் மாவா நிக்கிறவரு பத்திராளி. பத்திராளி வாத்தா வாத்தா வாத்தா, ஒன்னே தாத்தா அம்மா கூப்பிடுன்னு வந்தேன். அம்மா பத்தியா உன் பேத்திய? என்ன பெத்த ஆத்தா, என் பேத்தியா நீ வட வட வளர்ந்துட்டியம்மா. அம்மாச்சியை பார்க்கவே வரமாட்டேன், இன்னைக்குதே வந்திருக்கு என் புள்ள. எட்டி வெள்ளையம்மா என் பேத்திய பத்திய? சும்மாவே குழவைய வச்சு ஆடுவா. நீ மகளும் பேத்தியும் வந்துட்டா நீ ஆட்டம் தாங்காது. ஏய் எம்புட்டு அழகா இருக்குடி உன் பேத்தி, இல்ல பொம்மை குட்டி மாதிரி இருக்கல. நல்லா இருக்கேத்தா? நல்லா இருக்கே பாட்டி. ஏ ராக்காயி, இந்த பிள்ளைய உன் பேரனு கட்டுவியா? பேர் மூணு பேரும் இருக்காங்கல்ல. ஆமா இல்லையம்மா, அதே என் மூத்த பேர் இருக்க மாதிரி பிரேமு, அவனுக்கு என் பத்திராளி மகளை கட்டி வச்சிடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். என் பேத்தி இம்புட்டு அழகா இருக்கல்ல, வேணாம்னு சொல்லிட்டியாவே. ஆமா பிடிச்சி கட்டி விட்டுற வேண்டியது. சரிடி, பாவம் புள்ளையே இனியா நின்றுக்கு இருக்கு, வந்த வழியில கூட்டிட்டு போ வீட்டுக்கு. நல்லா இருக்கீங்களா அம்மா? நல்லா இருக்கும் தா. உன் புருஷங்க ஏடி, அவன் ஒரு நேர பையன், அவனை போய் கேட்டுக்கிருக்க. என்ன தொலைதியா, என் பிள்ளையும் என் பேத்தியும் வந்தா போதும். உன் மருமைய வீடு தங்குறது இல்லைன்னு கேள்விப்பட்டேன், அப்படியே சமாளிக்கிறார். ஏதாவது பகட்டுறான்னா மட்டும் அது பகட்டுதான். வீட்டுக்குள்ளே ஏதாவது நடந்துச்சுன்னா அப்படியே போட்டு அமுக்கி விடுவா, கோழி அமுக்குற மாதிரி. கேட்கறதுக்கு ஏதாவது சொல்றாளான்னு பேர் மழுப்பிக்கிட்டு போயிடுச்சு. ம் நீ வெளியம்மா கழுத்து சுலுக்கிக்கிறாம அந்த நிமிந்து உட்காரு, நாங்கள் போயிட்டு வாரோம் பிற மேலைக்கு. ஏத்தா தாயி போயிட்டு வா தாயி. நீ என்னத்த செஞ்சேன், கழுத்து சுலுக்கிக்கிடுச்சுன்னு திரும்பினேன். இது வேறு பேச்சு பேசியிருக்கோம். போயிட்டு வர பேத்தியா, வேமா வா, உனக்கு அவ காலடி மண்ணடி சுத்தி போடணும். என் பேத்தியை பார்த்து கண்ணை வச்சிருப்பா. ஆமா ஆமா, உங்க பேத்தி மேல நாங்கள் கண்ணை வச்சுக்கிட்டு தடவி எடுத்துறோம். போவியா வேலையை பார்த்துக்கிட்டு. ஏடி சரசா, இங்கிட்டு திரும்பி பாருடி, இந்த குடும்பம் வந்துருச்சுடி, வந்துருச்சு. ஓ எப்படி வந்திருக்காங்கன்னு பாரு, திரும்பி பாரு. ஏம்மா இங்க பாத்தியம்மா, இவளுக்கு வரமாட்டாளுன்னு நினைச்சி எப்படி வந்து நிக்கிறாளுங்கன்னு வரு. ஏன் மவளை மட்டும் கூப்பிடாம வந்திருக்காங்க. எம்மா பத்ராளி, என் பேத்தியை ஏன் கூப்பிடாம வந்தீங்க?
ஏம்மா, என் மாவா வந்திருக்கா, நீ எல்லாம் வீட்டுக்கு வந்த மருமகளா, வா வா நாத்து நகரி வந்திருக்காளே வா வையின்னு சொல்றியா? நான் ஓ மகளை விசாரிக்கிற. நான் எதுக்கு உங்கள் மகளை வான்னு கூப்பிடணும்? அதே நீங்களும் உங்கள் மவனும் இருக்கீங்கல்ல, நான் என் மகளைத்தையும் விசாரிப்பேன். அத்தை, உங்கள் விசாரிப்பு ஒன்றும் எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் ஒன்றும் கேட்கலைன்னு நாங்கள் ஒன்றும் அழுகலை. ஏட்டி, உங்களுக்கு வாயை பற்றி ஏட்டி, ஆத்தாடி ஆத்தம், என் பேத்தி இவளுகிட்ட எப்படி இருந்து கூப்பிட்டு விட்டுறான்னு தெரியலையே. ஆத்தாள் மோளும் எப்படி வரழுகவரு.
மருமகளே வாத்தா வாத்தா, நல்லா இருக்கியம்மா?
நல்லா இருக்கேன் மாமா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஆ, பத்ராளி என் தங்கச்சி மாதிரியே என் தங்கச்சி மாமலும் உம்பிட்டு அழகா இருக்கே. சரி சரி. ஆ, அப்புறம் ஆ, உங்க அண்ணன் எங்க? அண்ணி மன்னாட்டி எங்கம்மா?
மாமா, அண்ணனையும் அண்ணி முன்னாட்டியும் கூப்பிட்டோம். அவங்க தான் நாளைக்கு வாரோம், இல்லாட்டி அஹ், எப்பயாவது நாங்கள் தனியாக போய் பார்த்துக்குறோம், அஹ், கோயில் திருவிழா நீங்கள் போயிட்டு வாங்க, எனக்கு முக்கியமான ஃபங்க்ஷன் இருக்குன்னு அண்ணி சொன்னாங்க. அதுதான் அண்ணனும் வரல மாமா. மாமா, பிரேம் மாமா, பிரவீன் மாமா எல்லாரும் எங்கே இருக்காங்க? ஏட்டி கேட்டியா எப்படின்னு வர வந்தோடனே எப்படி மெயின் பாயிண்ட்ல கை வைக்கிறான்னு. என் பேரனை வேறு கேட்குறா சோடா பட்டி. ஆளும் மண்டையும் பேரு பேரன்ட்டு என்னத்தை பேச்ச போற நீ? பத்துக்கடி எங்கடி அந்த காவி அங்கடி போனா? ஆமாம், உன் பேத்திக்கு என்ன ஒன்றும் தெரில. இங்கே பாரு, வந்தோடனே எப்படி காரியமாக பிரவீன் மாமா எங்க, பிரேம் மாமா எங்கன்னு கேட்குறான்னு. நீயும் தான் உன் பேத்தியை வளர்த்து வச்சிருக்க, அது ஒன்றுத்துக்கும் லாய்க்கல. ஆமாடி, என்ன சொன்னாலும் அவன்கிட்ட போய் பேசினா பேச மாட்டேறான். ஒரு விவரமும் ஒரு கூறு வர தெரியல. பத்ராளி வா, போய் சாப்பிடுவோம். உனக்கு அம்மா சோறாக்கி குழம்பு வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு. உன் அண்ணே பொண்டாட்டி மதினி இருக்கால்ல, அவ சோறு போடுவான்னு எதிரெல்லாம் பாத்துறாத. வந்தேன்னா நீயே ஆக்கி நீயே சாப்பிட்டுதேன் போகணும். ஆமாம், உங்களுக்கு சோறாக்கி போடுறது தானே எங்கள் அம்மா என்னை பெற்று விட்ருக்க. அதெல்லாம் நான் போட முடியாது. வந்தால் அவங்க ஆக்கி தின்னுட்டுதான் போகணும். ஆச்சி, அந்த அத்தை கிட்ட எல்லாம் என்னத்துக்கு பேசுறீங்க? அவங்க போடணும்னு எங்களுக்கு தேவையே கிடையாது. எங்கள் ஆச்சி வீடு, நாங்கள் என்ன வேணுமோ என்ன வேணாலும் செய்வோம். அவங்கெல்லாம் எங்களை கேட்கணும்னு தேவையில்ல. வாங்க ஆச்சி போகலாம்.
என் மருமகன் எப்படி பேசுறவரு? மாமியா கேட்டா மருமகதே.
அக்கா வா, அம்மா உன்னை சாப்பிட கூப்பிட்டாங்க. ஏ பூவரசி.